Thanshika ஃபர்னிச்சரோட ஐந்தாவது மாத குழுக்களுக்கு வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு 4 மாத குழுக்கள் வந்து நல்லபடியாக நிறைவு பெற்று எல்லாத்துக்குமே கிஃப்ட்டு நம்ம எல்லாமே கரெக்டாக கொடுத்துட்டோம். இப்போ வந்து ஐந்தாவது மாத குழுக்கள், இதில் வந்து 4 பேருக்கு ப்ரைஸு ஃபிஃப்த்து மந்த்து பார்த்தீங்கன்னா, இதில் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்து 3 கிராம் கோல்டு, அது ஃபஸ்ட்டு வரக்கூடிய அதிர்ஷ்டசாலிக்கு. அடுத்த 2 பேருக்கு டைனிங் டேபிள், அதுக்கும் நான்காவது நபருக்கு செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின். இந்த மாதத்திற்கான பரிசு பொருட்கள். இப்போது இதை பெறக்கூடிய அந்த அதிர்ஷ்டசாலிகள் யாருன்றதை பார்க்கலாம். டோக்கன் எல்லாமே உங்கள் முன்னாடியே தான் வச்சுருக்கோம். இதில் வந்து யாருக்கும் ஸ்பெசிஃபிக்காக நாங்கள் இவங்களுக்கு அவங்களுக்குலாம் எதுவுமே இல்லை. லைவ்ல நீங்கள் நேரடியாக பார்க்குறீங்க. உங்களோட டோக்கன் நம்பர் என்னவோ நாங்கள் கூப்பிட்டு சொல்லிடுவோம். ப்ளஸ் அப்போவே நாங்கள் வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்றோம். யாரும் இன்னும் எங்களுக்கு வரலை அப்படின்லாம் நீங்கள் யாரும் யோசிக்க வேண்டாம். இனிமேல் தான் இன்னும் ஒர்த்தான கிஃப்ட் எல்லாமே இருக்குது. காத்திருங்க, உங்களுக்கு எல்லாமே நல்ல நல்ல கிஃப்ட்டு கிடைக்கும். இன்னும் ஸ்கூட்டி இருக்குது, கார் இருக்குது, மொபைல் இருக்குது, semi automatic washing machine, AC, நல்ல ஒர்த்தான கிஃப்ட் எல்லாம் இருக்குது. வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நீங்கள் அதை பெறக்கூடிய அதிர்ஷ்டசாலிகளாக இருக்கலாம். மாதம் மாதம் தவறாமல் தவணையை செலுத்துங்க. இந்த பரிசு பொருட்களை பெறக்கூடிய அதிர்ஷ்டசாலிகளுக்கு தயாராகுங்கள். இப்போது இந்த டோக்கன் எல்லாமே உங்கள் முன்னாடியே தான் நம்ம எடுத்து போடுறோம்.
இந்த பையனுக்கு டோக்கனே எடுக்க தெரியலங்க.
இப்போ ஐந்தாவது மாதத்திற்கான முதல் அதிர்ஷ்டசாலி யாருன்றதை பார்க்கலாம்.
ஹரிசனா.
நல்லா வந்து குலுக்கிடுங்க.
பெரிய நல்லா குளிக்குங்கடா. குளிக்கிட்டு
என்னம்மா?
673.
Token number 673, Mithra Sri, Alathur, Pudukkottai district. Mithra Sri, Alathur, 673. அவங்களுக்கு 3 gram gold prize winner. First prize winner 3 gram gold, Mithra Sri, Alathur, Pudukkottai. அடுத்து ரெண்டாவது அதிர்ஷ்டசாலி யாருன்றதை பார்க்கலாம். அவங்களுக்கு டைனிங் டேபிள். யாராவது வந்து டோக்கன் எடுக்கலாம்.
மாஸ்டர் வாங்க. இல்லை, நான் கரெக்ட். சரி வா.
நான்
நல்லா உள்ள
நல்லா குலுக்கிட்டு ஒன் டோக்கன் மட்டும் எடுக்கணும்.
நல்லா குலுக்கு. 433, 433.
Token number 433, Shankar Kannuthu. Token number 433, Shankar Kannuthu. அவங்களுக்கு டைனிங் டேபிள் வந்து ப்ரைஸாக கொடுக்க போகிறோம். நெக்ஸ்ட் மூணாவது பரிசு பெறக்கூடிய அதிர்ஷ்டசாலி யாருன்றதை பார்க்கலாம்.
வாங்க, நீங்க வாங்க.
வாங்க.
நல்லா குலுக்குங்க. குலுக்குற குலுக்குற பக்கத்துல 202. அதுக்காக இவ்வளோ க்ளோஸ்லாம் வச்சு காமிக்க கூடாது.
மூணாவது பரிசு அவங்களுக்கும் டைனிங் டேபிள். அந்த பரிசு பெற்ற அதிர்ஷ்டசாலி எல் மதி, ஆண்டியப்பட்டி. எல் மதி, ஆண்டியப்பட்டி. அவங்களுக்கு டைனிங் டேபிள் பிரைஸாக கொடுக்க போகிறோம். அடுத்தது நான்காவது பரிசு பெறக்கூடிய அதிர்ஷ்டசாலிக்கு செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் கொடுக்க போகிறோம். அந்த அதிர்ஷ்டசாலி யாருன்றதை இப்போ பார்க்கலாம்.
பணத்தை சரி. நல்லா குலுக்கி உள்ள கை, நல்லா உள்ள கையை விட்டு ஆட்டு. நல்லா நல்லா ஆட்டு. ஒரே ஒரு டோக்கன் எடு. 19.
Token number 19, Manikandan, Thuvarankurichi. Token number 19. Okay, முதல் பரிசு பெற்ற அதிர்ஷ்டசாலிக்கு 3 கிராம் கோல்டு, அடுத்து ரெண்டு பேருக்கு டைனிங் டேபிள், அடுத்து இறுதியாக வந்த அதிர்ஷ்டசாலிக்கு செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின். இவங்களுக்கு எல்லாமே நம்ம கிஃப்ட்டு ப்ராப்பராக கொடுத்துருவோம். எல்லாரும் கொஞ்சம் கரெக்டாக பணத்தை கட்டினீங்கன்னா, ஸோ நீங்களும் இந்த அதிர்ஷ்டசாலிகளில் ஒருத்தவங்களா இருக்கலாம். கொஞ்சம் அந்த 15 தேதிக்குள்ளே உங்களுக்கு நீங்கள் செலுத்த வேண்டிய பணத்தை செலுத்திடுங்க. இன்னும் எனக்கு விழுகலைன்னு சொல்லி யாரும் யோசிக்க வேணாம். ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான் இன்னும் ஒர்த்தான கிஃப்டெல்லாம் காத்துக்கிட்டு இருக்கு. அது பெறக்கூடிய அதிர்ஷ்டசாலி நீங்களாக இருக்கலாம். தொடர்ந்து பணத்தை செலுத்துங்க, பரிசுகளை வெல்லுங்கள். நன்றி.
நன்றி.